தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாமக்கல் மாவட்டம் கொசவம்பட்டியிலிருந்து வந்தவர்களின் வாகனம் ramanathapuram மாவட்டம் கமுதக்குடி அருகே விபத்தில் சிக்கியதில் 9 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதுகுறித்தான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மாரிமுத்து. வணக்கம் மாரிமுத்து, விபத்திற்கான காரணம் என்னன்னு தெரிய வந்திருக்கிறதா? விபத்தில் சிக்கியவர்களின் நிலை தற்பொழுது எவ்வாறு இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக கோதமி, ramanathapuram மாவட்டம் பரமக்குடிக்கு நாமக்கல் மாவட்டம் கொசுவம்பட்டி கிராமத்திலிருந்து தியாகி immanuel sekaran குருபூஜையில் கலந்து கொள்வதற்காக 9 நபர்கள் வாகனத்தில் வந்து கொண்டிருந்த பொழுது காலை கமுதக்குடி இறக்கம் மீரா கேட்டரிங் கல்லூரி என்கின்ற இடத்திற்கு சாலையின் நடுவே அமைக்கப்பட்டிருந்த தடுப்புகளில் தூக்க கலக்கத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் படையப்பா என்பவருக்கு 2 கால்கள் முறிவு, இடது கால் கணுக்கால் அகற்றப்பட்டது. ரஞ்சித் குமார், ரணில்குமார், பிரசாந்த், பிரவீன், ராம்குமார், உதயா, சரத்குமார் ஆகியோர் பலத்த காயத்துடன் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி மாரிமுத்து.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.